நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இனோவா கிறிஸ்டா அப்படியே ஷோர் பீஸ் ஒரு வண்டி அவைலபிளா இருக்கு. வண்டியோட பூட் ஸ்பேஸே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஸ்பேஸ் வந்து வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ எவ்வளோ எவ்வளோ லக்கேஜ்னாலும் இதுலேயே வந்து கேரி பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. வண்டி குவாலிட்டி வைஸ் பக்காவாக இருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ராஜபாளையத்தில் வீடியோ ஷூட் எடுக்கிறதுக்காக வந்திருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜேஜே கார்ஸ்ல என்னென்ன அப்டேட் இருக்குன்னு சொல்லிட்டு கால் பண்ணி கேட்டோம். ஸோ எதுவும் அப்டேட் இருக்கா ப்ரோ அப்படின்னு கேட்டிருந்தோம். கிட்டத்தட்ட வண்டியெல்லாம் முடிஞ்சிச்சு. ஒரு ரெண்டு வண்டி அப்டேட்ல இருக்குன்னாப்ல. அந்த ரெண்டு வண்டியை ஸ்பெசிஃபிக்காக பார்க்க போகிறோம். ப்ளஸ் ஓவரால் நம்ம ஆல்ரெடி பார்த்த வண்டிகள் ப்ளஸ் இப்போ கஸ்டமர் சேல் வண்டி வந்து இவங்க வந்து ரிவ்யூக்கு வந்து காமிக்க மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட வண்டியெல்லாம் லைட்டாக நம்ம ஓவரால் டச்சப் பண்ணிட்டு என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து ராஜபாளையம் கூடிய மெயின் ரோட்ல தான் நம்ம கரெக்டாக JJ கார்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ ஒரு வண்டியாக பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா செவர்ல டவேரா இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்கு. இந்த டவேரா வேணா கால் பண்ணுங்க. அதே மாதிரி இது வந்து ஒரு கஸ்டமர் தான் சேல் பண்ண கொடுத்துருக்காப்புல. மஹிந்திரா ஸ்கார்பியோ, அதுவும் அலாவிலாம் போட்டு எக்ஸ்ட்ரா அலாவிலாம் போட்டு ஜம்முன்னு இருக்கு. அதே மாதிரி நிசான் மைக்ரா அவைலபிளா இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபியட்ல லினியா இருக்குது, ஃபோர்டு ஃபியஸ்டா இருக்கு. அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ரெனால்டு டஸ்டர் இருக்கு, ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் இருக்கு, இண்டிகா இருக்கு. அப்படியே உள்ளவாங்க ஒரு விண்டேஜ் மாடல் ஜீப் இருக்கு. ஹோண்டா சிட்டி இப்போ கையில வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. டிஎன் ஐம்பத்தி ஒன்பது நம்பர் இந்த வண்டி அவைலபிளா இருக்கு. ஆல்டோ இருக்குது. இந்த கிரிட்டா வந்து தனியாக வந்திருக்கு. நான் இதை வந்து உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக சொல்றேன். அப்புறம் ஹியூண்டாய் சாண்டாஃபிலே பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட மூணு வண்டி அவைலபிளா இருக்கு. ஸோ ஸ்விஃப்ட் டீசல் வண்டி ஒன்று அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இனோவா கிறிஸ்டா அப்படியே ஷோர் பீஸ் ஒரு வண்டி அவைலபிளா இருக்கு. டொயோட்டோ இனோவாலே பார்த்தீங்க அப்படின்னா இவங்ககிட்ட ரெண்டு இனோவா அப்டேட்ல இருக்கு. எர்டிகா, எனக்கு இனோவா தரவணைக்கு எர்டிகா வேணும்னு நினைச்சீங்கன்னா எர்டிகா அவைலபிளா இருக்கு. இந்த டவேரா நம்ம ஸ்பெசிஃபிக்காக பார்க்க போறோம். சாண்டாஃபி இருக்குது. ஸோ இந்த சைடு நான் சொன்ன அந்த இனோவா வந்து இந்த பக்கம் வந்து அவைலபிளா நிற்கி. இந்த இனோவா வந்து சேல்ஸ் தான். தென் டிசைர், நிறைய பேர் கேட்குற டிசைர் டீ போர்டு வண்டி அவைலபிளா இருக்கு. இந்த பக்கம் ஒரு சாண்டாஃபி இப்போ தான் வந்திருக்கு. பிஎம்டபிள்யூ அவங்க ஓன் யூஸ் வண்டி நிற்கிது. ஸோ இந்த மாதிரி எல்லா வண்டியுமே நம்ம தனித்தனியாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். முக்கியமாக இன்னைக்கு வந்ததே இந்த ரெண்டு வண்டிக்காக தான், டவேரா அண்ட் இன்னொரு வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஹியூண்டாயில கிரிட்டா. இந்த ரெண்டு வண்டியை பற்றி தான் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ வந்து அப் டு எண்டு வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட்டாக நம்ம ஜேஜே கார்ஸ்ல இன்னைக்கு அப்டேட்ல நம்ம எடுக்க வந்திருக்குமோ நம்ம பார்த்த முத வண்டி பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட்ல ஹியூண்டாயில கிரிட்டா இருக்கு. E X variant T N fifty five அப்படிங்கிற ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. A C, power steering, power windows அந்த மாதிரி எல்லா ஆப்ஷனோட வந்து வரும். கிரிட்டா நிறைய பேருக்கு வந்து பிடிக்கும். நிறைய பேர் கேட்கக்கூடிய வண்டின்னு பார்த்தீங்கன்னா கிரிட்டா வந்து சொல்லலாம். இன்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா சிஆர்டி இன்ஜின் வந்துடும். பேக் சைடு பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பேக் பம்பர், ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க வண்டியில. வண்டியோட பூட் ஸ்பேஸே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஸ்பேஸ் வந்து வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ எவ்வளோ எவ்வளோ லக்கேஜ்னாலும் இதிலே வந்து கேரி பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். பேக்ல இருந்து இன்டீரியர் வியூ பாருங்க, நல்லா தரமாக இருக்கும் வண்டி. வண்டி பாடி அவுட்லைனில் சிங்கிள் ஸ்கிராச்சஸ் டென்ட் எதுவுமே இல்லாமல் வண்டி நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். JJ கார்ஸ் பொறுத்தளவுக்கு அவங்ககிட்ட இருக்கிற வண்டி எல்லா வண்டியுமே மேக்ஸிமம் அப்படி தான் இருக்கும். நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வருது, சென்ட்ரலாக் வந்துருது. ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூ பாருங்க, A C, power steering, power windows, inbuilt music system, seat covers ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க. வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓவரால் நீட்டாக இருக்கும். பேக் சைடு வியூலாம் பாருங்க, பேக் சைடு சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க. இந்த ஹியூண்டாய் கிரிட்டாவுக்கு நம்ம ஜேஜே கார்ஸில் கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி தான் வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வண்டி வேணும்னா நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்க, வெஹிக்கிளை ரெஜிஸ்டர் பண்ணி பாருங்க. ரேட்டை குறைச்சி சூப்பரான பட்ஜெட்டுக்கு வண்டியை வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம ஜேஜே கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா டவேரா. போன டைம் டவேரா போட்டோம், ஒரு டவேரா வந்து சோல்ட் அவுட் ஆகி பண்ணிட்டீங்க நம்ம சப்ஸ்கிரைபர் தான். ஸோ இன்னைக்கான அப்டேட்ல ஒரு டவேரா தான் எடுத்துட்டு வந்துருக்காங்க. அவ்வளோ பெர்ஃபெக்ட் கண்டிஷனில் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது ஒரு லைஃப் டேக்ஸ் வண்டி. வண்டி நாலு டயருமே நல்ல குட் கண்டிஷனில் தான் இருக்குது. சைட் லுக்லாம் பாருங்க, பாடி அவுட்லைன்லாம் தெளிவாக இருக்கும். டவேரா நிறைய பேர் கேட்குற வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து ஒன் இயர் இருக்குது. அதாவது எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவாக தான் இருக்குது. பேக்ல இருந்து இன்டீரியர் வியூ பாருங்க, டவேரா நல்லா தெளிவாக எடுத்துட்டு வந்திருக்காங்க. முக்கியமாக வண்டி பார்த்தீங்கன்னா லைஃப் டேக்ஸ் வண்டி. வண்டி சைட் லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டே ஓனர். ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நாலு window, power window, power steering எல்லாமே வந்து வரும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. சீட் கவர்ஸ்லாம் நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. ஸோ வண்டிக்கு தேவையான டோர் வைசர் முதற்கொண்டு அப்படியே வாங்கி ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. எல்லா ஃபிட்டிங்ஸும் JJ கார்ஸ் பொறுத்தளவுக்கு ஒரு சில சின்ன சின்ன ஒர்க் இருந்தாலும் அப்படி தெளிவாக பார்த்து நீட்டாக வந்து பண்ணி கொடுத்துருவாப்ல. ஸோ அதனால தான் எங்கள்கிட்ட வண்டி வர வர ஃபாஸ்ட் மூவிங் ஆகிட்டு இருக்கும். ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. வண்டி குவாலிட்டி வைஸ் பக்காவாக இருக்கும். நீங்கள் நேரில் இப்போ எப்படி வீடியோவில் பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டையும் குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ராஜபாளையத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஜேஜே கார்ஸோட Contact Number, address எல்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஸோ அவங்க சொல்கிற மாதிரி தான் ரேட் அதிகமாக இருந்தாலும் நீங்கள் நேரில் வந்தால் நான் வந்து பெஸ்ட் ப்ரைஸ் தான் இது வரைக்கும் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு நான் வீடியோவில் ஆல்ரெடி வந்து போன வீடியோவில் போட்ட வண்டி பார்த்தீங்கன்னா மொபிலியோவாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய வண்டிகள் வந்து டிசைர் ஒரு ரெட் கலர் வண்டிலாம் போட்டிருந்தோம். அந்த வண்டிகள் எல்லாமே வந்து சேல் ஆயிருச்சு. ஸோ அதனால் உங்களுக்கு வண்டிகள் எதுவும் வேணும்னா நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய வண்டிகளுமே வந்து சேல் ஆயிருக்கு. ஸோ அதனால் நேரில் வந்து பார்த்தா நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் வந்து பண்ணி கொடுப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.